நம் வாழ்விலே நாம் நல்லவராக நிலைத்து நிற்பது மிக முக்கியமானது. உண்மையை வெளியிலிருந்து எதுவும் அழுக்கடைய செய்ய முடியாது. அதே போலத்தான் ஒரு உண்மையான மனிதனை, ஒரு நேர்மையான மனிதனை, ஒரு நல்ல மனிதனை வெளியில் இருக்கின்ற சூழ்நிலைகள் அவனை கெட்டவனாக மாற்றிவிட முடியாது. சோதனைகள் வரலாம், பலவிதமான இக்கட்டுகள் வரலாம், இடர்கள் வரலாம். ஆனால் அவன் உறுதியாக இருந்தால், தனது குணத்திலே தனது நற்பண்புகளிலே அவன் உறுதியாக இருந்தால் அவனை யாருமே கெட்டவனாக மாற்றிவிட முடியாது. அவனை சுற்றி கெட்ட சூழ்நிலைகள் அமையலாம், ஆனால் அவன் நல்லவனாகவே இருக்க முடியும். இதைத்தான் ஜான் மில்டன் குறிப்பிடுகிறார். சூரிய ஒளிக்கீற்றை வெளியிலிருந்து எதுவுமே அழுக்கடைய செய்ய முடியாது, அதுபோலவே உண்மையை வெளியிலிருந்து எதுவுமே அழுக்கடைய செய்ய முடியாது. எனவே நான் நல்லவனாக வாழ வேண்டும் என்று ஒரு உறுதியோடு நாம் செயல்பட்டோம் என்றால் நம்மை சுற்றி இருக்கிற மனிதர்களோ அல்லது சூழல்களோ நம்மை கெட்டவனாக மாற்றவே முடியாது.